இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் mkstalin வெளியிட்டுள்ள ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில், இந்திய ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை மீட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிறைவுற்று புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கிறது. புத்தாண்டாகிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகெங்கும் அமைதி திரும்பட்டும், நம் நாட்டில் சமூக நல்லிணக்கம் தழைத்து செழித்தோங்கட்டும், இல்லம் தோறும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும் என தெரிவித்துள்ளார். AIADMK பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மக்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு புதிய நம்பிக்கையும் எழுச்சியையும் மலர்ச்சியையும் வளர்ச்சியையும் வழங்கும் ஆண்டாக மலரட்டும் என்று எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரது தூய வழியில் மனதார வாழ்த்தி பொற்கால ஆட்சியை தமிழ்நாட்டில் மீண்டும் அமைய சபதமேற்போம் என தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மாற்றத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்று கொண்டாடும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாம் எதிர்பார்த்ததைப் போலவே இனிப்பாக அமையும். அனைவருக்கும் அனைத்து நலன்களும் வளங்களும் கிடைக்கும். பொருளாதாரம் வளரும், மகிழ்ச்சி பெருகும், அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், உதயமாகும் புத்தாண்டு நிறைவான வளத்தையும் குறையாத மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும் ஆண்டாக மட்டுமின்றி மனித நேயமும் மத நல்லிணக்கமும் தழைத்தோங்கும் ஆண்டாகவும் அமையட்டும் என்று தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளும் சமூக பாரபட்சங்களும் இல்லாத ஒரு புதிய சமத்துவ சமூகம் மலர்வதற்கான ஒரு புதிய பாதையை அமைக்கவும் அதற்கு எதிரான அனைத்து தடைகளை தகர்க்கவும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த புத்தாண்டில் சபதம் ஏற்போம் என தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் anbumaniramadoss வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழகத்தில் ஏற்பட்ட மழை, வெள்ளம் ஆகியவற்றிலிருந்து மக்களை காக்க தவறிய ஆட்சிக்கு முடிவுரை எழுதி மக்கள் மகிழ்ச்சிக்கு வரவேற்புரை வழங்கும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைய வேண்டும். தமிழ்நாட்டின் நலன்கள், உரிமைகள் ஆகியவற்றின் மீது படிந்த இருள் விலகி ஒளி பிறக்க ஆங்கில புத்தாண்டு வகை செய்யட்டும் என்று தெரிவித்துள்ளார்.